மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 57. இரும்பு. ஆயத்து 1 முதல் 29 வரை. வானங்களிலும் பூமியில் உள்ள யாவும் அல்லாவின் தூய்மையையே போற்றிக் கொண்டிருக்கின்றன. அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன். வானங்களுடையவும் பூமியினுடையவும் ஆட்சி அவனுக்கே. அவனே உயிர்ப்பிக்கின்றான், மரிக்கும்படியும் செய்கின்றான். மேலும் அவன் அனைத்து பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன். முந்தியவனும் அவனே, பிந்தியவனும் அவனே, பகிரங்கமானவனும் அவனே, அந்தரங்கமானவனும் அவனே. மேலும் அவன் அனைத்து பொருட்களையும் நன்கு அறிந்தவன். அவன்தான் வானங்களையும் பூமியையும் 6 காலங்களில் அமைத்தான். பின்னர் அவற்றின் ஆட்சி அதிகாரத்தின் மீது அமைந்தான். பூமிக்குள் நுழைவதையும் அதிலிருந்து வெளியேறுவதையும் வானத்திலிருந்து இறங்குவதையும் அதன் அளவில் உயர்வதையும் அவன் நன்கு அறிகின்றான். நீங்கள் எங்கிருந்த போதிலும் அவன் உங்களுடனேயே இருக்கின்றான். அன்றியும் அல்லாஹ் நீங்கள் செய்வதை உற்று நோக்கியவனாக இருக்கின்றான். வானங்களுடையவும் பூமியினுடையவும் ஆட்சி அவனுக்கே. அன்றியும் காரியங்கள் அனைத்தும் அல்லாவிடமே மீட்கப்படும். அவனே இரவை பகலில் புகுத்துகின்றான், இன்னும் பகலை இரவில் புகுத்துகின்றான். அவன் இதயங்களில் உள்ளவற்றையெல்லாம் நன்கு அறிந்தவன். நீங்கள் அல்லாவின் மீதும் அவன் தூதர் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். மேலும் அவன் உங்களை எதில் வாரிசுகளாக ஆக்கியுள்ளானோ அதிலிருந்து பயனளியுங்கள். ஏனெனில் உங்களில் எவர்கள் நம்பிக்கை கொண்டு செலவும் செய்கின்றார்களோ அவர்களுக்கு பெரியதொரு கூலி இருக்கின்றது. உங்கள் இறைவன் மீது நம்பிக்கை கொள்ள தூதர் உங்களை அழைக்கையில் இன்னும் திட்டமாய் ஏற்கனவே உங்களிடம் உறுதிமானமும் வாங்கியிருக்கும் போது அல்லாவின் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ளாதிருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது? நீங்கள் இறைவனையே உறுதி கொள்பவர்களாக இருப்பின்.
அவன்தான் உங்களை இருள்களிலிருந்து பிரகாசத்தின் பால் வெளிக்கொண்டு வருவதற்காக தன் அடியார் மீது தெளிவான ஞானங்களை இறக்கி வைக்கின்றான். மேலும் நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது மிகவும் இரக்கமுடையவன், நிகரற்ற அன்புடையவன். அன்றியும் அல்லாவின் பாதையில் நீங்கள் செலவு செய்யாதிருக்க உங்களுக்கு என்ன நேர்ந்தது? வானங்கள் பூமியில் உள்ளவற்றின் அனைத்து அதிகாரமும் அல்லாஹ்வுடையதே. வெற்றிக்கு முன்னர் செலவு செய்த போரிட்ட அவர்களுக்கு உங்களில் எவரும் சமமாக மாட்டார். போரிட்ட பின்னர் செலவு செய்தவர்களை விட அவர்கள் பதவியால் மிகவும் மகத்தானவர்கள். எனினும் அல்லாஹ் எல்லோருக்குமே அழகானதையே வாக்களிக்கின்றான். அன்றியும் அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு தெரிந்தவன். அல்லாஹ்வுக்காக அழகிய கடனாக கடன் கொடுப்பவர் யார்? அவருக்கு அவன் அதை இரட்டிப்பாக்குகின்றான். மேலும் அவருக்கு கண்ணியமான நற்கூலியும் உண்டு. நம்பிக்கையாளர்களான ஆண்களையும் நம்பிக்கையுள்ள பெண்களையும் நீர் பார்க்கும் நாளில் அவர்களுடைய பிரகாசம் அவர்களுக்கு முன்னாலும் அவர்களுக்கு வலப்புறத்திலும் விரைந்து கொண்டிருக்கும். இன்று உங்களுக்குரிய நற்கூலியாவது சுவனச் சோலைகளாகும். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றில் என்றென்றும் தங்கியிருங்கள். இதுதான் மகத்தான வெற்றியாகும். நயவஞ்சகர்களான ஆண்களும் நயவஞ்சகர்களான பெண்களும் நம்பிக்கை கொண்டவர்களை நோக்கி, எங்களை சற்று பாருங்கள், உங்கள் ஒளியிலிருந்து நாங்களும் பயனடைந்து கொள்கிறோம் என்று கூறும் தினத்தை. அவர்களுக்கு கூறப்படும், உங்கள் பின்புறமே திரும்பிச் சென்று பின்னர் ஒளியை தேடிக்கொள்ளுங்கள் என்று. பிறகு அவர்களுக்கிடையே ஒரு சுவர் எழுப்பப்படும். அதற்கு ஒரு வாயில் இருக்கும். அதன் உட்புறம் இறைவனுடைய அருள் இருக்கும். ஆனால் அதன் வெளியில் திசையெல்லாம் அவன் புறத்திலிருந்து வேதனை இருக்கும். இவர்கள் நாங்கள் உங்களுடன் இருக்கவில்லையா என்று சப்தமிட்டு கூறுவார்கள். மெய்தான். எனினும் நீங்களே உங்களையில் சோதனையில் ஆழ்த்திவிட்டீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தீர்கள், சந்தேகமும் கொண்டிருந்தீர்கள். அல்லாவின் கட்டளை வரும் வரை வீண் ஆசைகள் உங்களை மயக்கிவிட்டன.
அன்றியும் ஏமாற்றுபவன் அல்லாவை பற்றி உங்களை மயக்கியும் விட்டான் என்றும் கூறுவார்கள். ஆகவே இன்று உங்களிடமிருந்தோ நிராகரித்தவர்களிடமிருந்தோ எந்த வகையான நஷ்ட ஈடும் வாங்கப்பட மாட்டாது. உங்களுடைய தங்குமிடம் நரகம்தான். அதுதான் உங்களுக்கு இருப்பிடம். அதுவோ சென்றடையும் இடங்களிலெல்லாம் மிக கெட்டதாகும். நம்பிக்கை கொண்டார்களே, அவர்களுக்கு அவர்களுடைய இருதயங்கள் அல்லாவையும் இறக்கியுள்ள உண்மையானதையும் நினைத்தால் அஞ்சி நடுங்கும் நேரம் வரவில்லையா? மேலும் அவர்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் போல் ஆகிவிட வேண்டாம். அவர்கள் மீது நீண்ட காலம் சென்ற பின்னர் அவர்களுடைய இருதயங்கள் கடினமாகிவிட்டன. அன்றியும் அவர்களில் பெரும்பாலானோர் பாவிகளாகிவிட்டனர். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பூமியை அதன் இறப்பிற்கு பின் உயிர்ப்பிக்கின்றான். நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக நாம் இவ் உதாரணங்களை உங்களுக்கு தெளிவாக விவரிக்கின்றோம். நிச்சயமாக தான தர்மம் செய்யும் ஆண்களும் பெண்களும் இன்னும் அல்லாவுக்காக அழகிய கடனாக கடன் கொடுத்தார்களே அவர்களும் அவர்களுக்கு இரட்டிப்பாக்கப்படும். அவர்களுக்கு கண்ணியமான நற்கூலியும் இருக்கின்றது. மேலும் எவர்கள் அல்லாவின் மீதும் அவனுடைய தூதர்கள் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்கள்தாம் தங்கள் இறைவன் முன் உண்மையாளர்களாகவும் சாட்சியாளர்களாகவும் இருப்பார்கள். அவர்களுக்கு அவர்களுடைய நற்கூலியும் பேரொளியும் உண்டு. எவர்கள் நிராகரித்துக் கொண்டும் நம் வழிகாட்டுதல்களை பொய்யாக்கிக் கொண்டும் இருக்கிறார்களோ அவர்கள் நரகவாசிகள்தாம். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இவ்வுலக வாழ்க்கை விளையாட்டும் வேடிக்கையும் அலங்காரமுமே ஆகும். மேலும் உங்களிடையே பெருமையடித்துக் கொள்வதும் பொருட்களையும் சந்ததிகளையும் பெருக்குவதுமே ஆகும். மழையின் உதாரணத்திற்கு ஒப்பாகும். அது முளைப்பிக்கும் பயிர் நிராகரிப்பவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறது. ஆனால் சீக்கிரமே அது உலர்ந்து மஞ்சள் நிறமாவதை நீர் காண்கிறீர். பின்னர் அது கூளமாகி விடுகிறது.
மறுமையில் இன்னும் கடினமான வேதனை உண்டு. அல்லாவின் மன்னிப்பும் அவன் பொருத்தமும் உண்டு. ஆகவே இவ்வுலக வாழ்க்கை ஏமாற்றும் அற்ப சுகமே தவிர இல்லை. உங்கள் இறைவனின் மன்னிப்பிற்கும் ஸ்வர்க்கத்திற்கும் நீங்கள் முந்துங்கள். அந்த ஸ்வர்க்கத்தின் பரப்பு வானத்தினுடையவும் பூமியினுடைய பரப்பை போன்றதாகும். எவர்கள் அல்லாவின் மீதும் அவன் தூதர் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களுக்கே அது சித்தம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது அல்லாஹ்வுடைய கருணையாகும். அதனை அவன் தன்னை நாடியவருக்கு அளிக்கின்றான். இன்னும் அல்லாஹ் மகத்தான அருளுடையவன். பூமியிலோ அல்லது உங்களிலோ சம்பவிக்கின்ற எந்த சம்பவமும் அதனை நாம் உண்டாக்குவதற்கு முன்னரே தீர்மானிக்கப்படாமல் இல்லை. நிச்சயமாக இது அல்லாஹ்வுக்கு மிக எளிதானதே ஆகும். உங்களை விட்டு தவறிப்போன ஒன்றின் மீது நீங்கள் துக்கப்படாமல் இருக்கவும், அவன் உங்களுக்கு அளித்தவற்றின் மீது நீங்கள் மகிழாதிருக்கவும். கர்வமுடையவர்கள், தற்பெருமை உடையவர்கள் எவரையும் அல்லாஹ் நேசிப்பதில்லை. எவர்கள் உலோபித்தனம் செய்து உலோபித்தனம் செய்யுமாறு மனிதர்களையும் ஏவுகின்றார்களோ, எவர் புறக்கணிக்கின்றாரோ, நிச்சயமாக அல்லாஹ் தேவையற்றவன், புகழுக்கு உரியவன். நிச்சயமாக நம் தூதர்களை தெளிவான அத்தாட்சிகளுடன் அனுப்பினோம். அன்றியும் மனிதர்கள் நீதியுடன் நிலைப்பதற்காக அவர்களுடன் ஞானத்தையும் நியாயத்தையும் இறக்கினோம். இன்னும் இரும்பையும் படைத்தோம். அதில் கடும் அபாயமும் இருக்கிறது. எனினும் மனிதர்களுக்கு பல பயன்களும் இருக்கின்றன. தனக்கும் தன்னுடைய தூதருக்கும் மறைமுகமாகவும் உதவி செய்பவர் எவர் என்பதை அறிந்து கொள்வதற்காகவே. அல்லாஹ் நிச்சயமாக ஆற்றல் மிக்கவன், மிகைத்தவன். அன்றியும் திடமாக நாமே நூகையும் இப்ராஹீமையும் அனுப்பினோம். இன்னும் அவ்விருவரின் சந்ததியில் நபித்துவத்தையும் வேதத்தையும் ஏற்படுத்தினோம். நேர்வழி பெற்றவர்களும் உண்டு. எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் பாவிகளாகவே இருந்தனர்.
பின்னர் அவர்களை பின்பற்றி நம் தூதர்களை தொடரச் செய்தோம். மரியமின் குமாரர் ஈசாவை தொடரச் செய்தோம். அவருக்கு இஞ்சியிலையும் கொடுத்தோம். அன்றியும் அவரை பின்பற்றியவர்களின் இதயங்களில் இரக்கத்தையும் கருணையையும் ஏற்படுத்தினோம். ஆனால் அவர்கள் தாங்களே புதிதாக உண்டாக்கிக் கொண்ட துறவித்தனத்தை நாம் அவர்கள் மீது விதிக்கவில்லை, அல்லாவின் திருப்பொருத்தத்தை அடைய வேண்டியே அன்றி. ஆனால் அதை பேண வேண்டிய அளவுக்கு அவர்கள் அதை சரிவர பேணவில்லை. அப்பால் அவர்களில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அவர்களுடைய கூலியை நாம் வழங்கினோம். எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் பாவிகளாகவே இருந்தனர். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாவுக்கு அஞ்சி அவனுடைய தூதர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அவன் தன் அருளிலிருந்து இரு மடங்கை உங்களுக்கு வழங்கி ஓர் ஒளியையும் உங்களுக்கு அருள்வான். அதை கொண்டு நீங்கள் வழி நடப்பீர்கள். இன்னும் உங்களுக்காக அவன் மன்னிப்பான். அல்லாஹ் மிகவும் மன்னிப்பவன், மிக்க கருணையுடையவன். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளிலிருந்து யாதொன்றையும் பெற தாங்கள் சக்தி உடையவர்கள் அல்லர் என்று வேதத்தையுடையவர்கள் எண்ணிக்கொள்ளாதிருக்கும் பொருட்டே. அன்றியும் அருட்கொடைகளெல்லாம் நிச்சயமாக அல்லாவிடமே இருக்கின்றது. தன்னை நாடியோருக்கு அதனை அவன் அளிக்கின்றான். அல்லாவே மகத்தான அருளுடையவன். அல்ஹம்துலில்லாஹ்.